Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் செவன் அணுக்களும் மூலக்கூறுகளும், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கூற்றும் காரணமும், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இது கீழே வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டூ கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் வந்து நம்ம இந்த ஃபோர் ஆப்ஷன்ஸ்லேருந்து செலக்ட் பண்ணி எழுதணும். ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் கூற்றும் கொடுத்துருப்பாங்க, காரணம் கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டையும் ரீட் பண்ணி அது ரெண்டும் ஃபஸ்ட்டு அந்த கூற்றும் காரணமும் சரியாக தவறான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ரெண்டுமே சரின்னா கொடுத்துருக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட் பண்ணியும் பார்க்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டையும் தனித்தனியாக ரீட் பண்ணி சரியாக தவறான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து அதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு என்ன ஆப்ஷன் வ இந்த மேலே கொடுத்துருக்கக்குள்ள என்ன ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த ஆப்ஷனை வந்து ஆன்சராக எடுத்துருதுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் ஏங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ மற்றும் ஆர் சரி. ஏனா கூற்று, ஆர்னா காரணம், ரீசன். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏயை விளக்குகிறது. இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஒன் என்னென்னா ஏ சரி, ஆர் தவறு. தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா ஏ தவறு, ஆர் சரி. ஃபோர்த் ஆப்ஷன் என்னென்னா ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. இதுதான் ஃபோர் ஆப்ஷன். ஃபஸ்ட் கொஸ்டின் நான் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் கொஸ்டினில் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அலுமினியத்தின் ஒப்பு அணு நிறை இருபத்தி ஏழு. அலுமினியத்தின் ஒப்பு அணு நிறை இருபத்தேழு. இது வந்து சரி, கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு அலுமினியம் அணுவின் நிறையானது ஒன் பை பனிரெண்டு, அதாவது பனிரெண்டில் ஒரு பங்கு கார்பன் பனிரெண்டின் நிறையை விட இருபத்தேழு மடங்கு அதிகம். இது வந்து சரியானது, காரணமும் சரி. ஒரு அலுமினியம் அணுவின் நிறையானது பனிரெண்டில் ஒரு பங்கு கார்பன் பனிரெண்டின் நிறையை விட இருபத்தேழு மடங்கு அதிகம். இப்போ காரணமும் சரி, கூற்றும் சரி, காரணமும் சரி. இந்த கா ஆனால் அந்த காரணம் வந்து இந்த கூற்றுக்குள்ளே சரியான விளக்கத்தை கொடுக்கல. ஸோ இப்போ இந்த ஃபோர் ஆப்ஷனில் என்ன ஆன்சர் வரும்னா ஈங்கிற ஆப்ஷன் வரும். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. இதான் வந்து இந்த ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்போ ஈன்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்குள்ளே இந்த லைனையும் எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு மட்டும் எழுதாமல், அந்த ஆப்ஷன் மட்டும் எழுதாமல் அந்த லைனையும் சேர்த்து எழுதணும் ஆன்சர் எழுதும் போது. ஓகே, இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கூற்றில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குளோரினின் ஒப்பு மூலக்கூறு நிறை முப்பத்தைந்து புள்ளி ஐந்து ஏஎம்யூ. குளோரினின் ஒப்பு மூலக்கூறு நிறை ஒப்பு மூலக்கூறு நிறை முப்பத்தைந்து புள்ளி ஐந்து ஏஎம்யூ. இது வந்து தவறு, இந்த கூற்று வந்து தவறு. நெக்ஸ்ட் காரணம், குளோரினின் ஐசோடோப்புகள் இயற்கையில் சம அளவில் கிடைப்பதில்லை. குளோரினின் ஐசோடோப்புகள் இயற்கையில் சம அளவில் கிடைப்பதில்லை. காரணம் வந்து சரி. ஸோ இப்போ கூற்று தவறு, காரணம் சரி. இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, ஈங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஏ தவறு, ஆர் சரி. சரின்னா கூற்று, ஆர்னா காரணம். ஏ தவறு, ஆர் சரி. அப்போ ஈங்கு தான் அந்த ஆன்சர். சரி, எடுத்து எழுதிக்கோங்க. ஈன்னு போட்டு ஏ தவறு, ஆர் சரி. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் செவனில் உள்ள கூற்றும் காரணமும் அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். யூனிட் ஒன்லேருந்து யூனிட் செவன் வரைக்கும் உள்ள எல்லா லெசன்ஸ்குள்ளே ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.